الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من الذين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, திருக்குர்ஆன் பாராட்டும் நபித்தோழர்கள், திருக்குர்ஆன் பாராட்டும் நபித்தோழர்கள் என்ற தலைப்பில் மேலும் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய மற்றொரு கோணம் நபித்தோழர்கள். நபித்தோழர்களை நாம் புரிந்து கொண்டோமானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை நாம் மேலும் புரிந்து கொள்ளலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையில் பயின்றவர்கள்தான் நபித்தோழர்கள். வஹீனுடைய அற்புதமான செய்திகள் இறங்கி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அதை கண்கூடாக பார்த்தவர்கள் தான் அந்த நபித்தோழர்கள். அந்த நபித்தோழர்களை குறித்து திருக்குர்ஆன் இன்னும் ஏராளமாக பாராட்டுகின்றது. ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட வசனங்கள் நபித்தோழர்களை பாராட்டி அவர்களை சிலாகித்து எல்லாம் அல்லாஹ் தன்னுடைய தூய வார்த்தைகளை திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கிறான், வெளிப்படுத்துகின்றான்.
திருமறை குர்ஆன் நபித்தோழர்களை தனிப்பட்ட முறையில சில நபித்தோழர்களை அவருடைய பெயர்களை குறிப்பிட்டு அல்லது பெயர்களை குறிப்பிடாமலும் சொல்கின்றது. அதே போன்று பொதுவிலும் பாராட்டுகின்றது, எல்லா நபித்தோழர்களையும் பாராட்டுகின்றது. அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், லக்கத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன், இந்த மூமின்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நாளை மறுமையில் சுவனத்தை விட மிகச் சிறந்த ஒன்று அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான், வரிதுவானு மினல்லாஹி அக்பர். அல்லாஹ் நம்மை புரிந்து கொள்வது, அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்வது, இது சுவனவாசிகளுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வெகுமதி என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த இறைவனின் ரிலா, இறைவனின் திருப்பொருத்தம் கிடைக்கப்பெற்றவர்கள் தான் நபித்தோழர்கள். அத்தகைய ஒரு உத்தரவாதத்தை அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். லக்கத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன், இந்த மூமின்களை அல்லாஹ் புரிந்து கொண்டான் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அல்லாஹ்வே புரிந்து கொண்டதாக ஒப்புதல் கொடுக்கின்ற அளவிற்கு நபித்தோழர்களுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக இருந்தது. அல்லாஹ் பாராட்டுகிறான் என்றால் அல்லாஹ் வெறுமனே போகிற போக்கில் பாராட்டுவதில்லை. அல்லாஹ் உள்ளங்களை அறிபவன், வெறும் செயல்களை பார்த்து ஏமாறக்கூடியவன் இல்லை இறைவன், உள்ளத்தை அறியக்கூடியவன் இறைவன். ஒரு செயலை செய்கின்ற பொழுது உள்ளத்தில் அந்த எண்ணம் தோன்றுகிற பொழுதே அதை அறியக்கூடிய இறைவனுடைய பாராட்டுகள் சாதாரணமானவை அல்ல. அதை பெற வேண்டுமானால் ஒப்பற்ற தியாகம் நமக்கு தேவை, ஒப்பற்ற செயல்பாடுகள் தேவை. அத்தகைய தியாகங்களையும் செயல்பாடுகளையும் வெளிப்படுத்தி அல்லாஹுடைய இந்த பாராட்டுதலை நபித்தோழர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆகவேதான் அல் குர்ஆனில மட்டுமல்ல, நபித்தோழர்களை குறித்து அல்லாஹ் முந்தைய வேதங்களிலும் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றான். நபிமார்களை குறித்து முந்தைய வேதங்களிலே சொல்லப்படுவது உண்டு. அடுத்து ஒரு நபி வரப்போறார் அப்படின்னா முந்தைய வேதத்தில் அடுத்து வரக்கூடிய இறை தூதரை பற்றி சொல்லப்படுவது உண்டு. இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த பல செய்திகள் முந்தைய எல்லா வேதங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினரான முதன் தலைமுறையாக இருக்கக்கூடிய நபித்தோழர்களை குறித்து அல்லாஹ் முந்தைய வேதத்திலே சொல்லியிருக்கிறான் என்றால் அது நிச்சயம் யாருக்கும் கிடைக்காத ஒப்பற்ற ஒரு பாராட்டு. அல்லாஹ் அதை திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். இப்படி முந்தைய வேதங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான், தாலிக மஸலுஹும் ஃபி தௌராத். ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி இது தௌராத் வேதத்திலே அவர்களுக்கு அருளப்பட்ட பதிவு செய்யப்பட்ட உதாரணம். வ மஸலுஹும் ஃபில் இன்ஜீல் என்று அல்லாஹ் மீண்டும் சொல்லுகின்றான். இஞ்சிலே அவர்களுக்கு சொல்லப்பட்ட உதாரணம் என்ன என்று சொல்லி அல்லாஹ் விவரிக்கின்றான்.
ஒரு விவசாயி விவசாயம் செய்கின்றார். அவர் பயிரிடுகின்றார், விதைகளை தூவுகின்றார், அதை பராமரிக்கின்றார். அவர் தூவிய விதைகள், அவர் ஊண்டிய விதைகள் முளையிட்டு வருகின்றன, கொஞ்சம் கொஞ்சமாக வருகின்றன. அப்படி வருகின்ற பொழுது அதை பார்த்து விவசாயி மகிழ்ச்சி அடைகின்றார். உடனே கவலை ஏற்படுகிறது, இந்த செடிகள் இன்னும் பெரிதாக வளர்ந்து அது மகசூலை தர வேண்டும் என்ற ஒரு கவலை வருகிறது. அந்த செடி மிகச் சிறப்பான முறையில வளர்ந்து அதனுடைய முழு பருவத்தையும் எட்டி மிகச்சிறந்த விவசாயத்தை, மிகச்சிறந்த மகசூலை அது தருகின்றது, வெளிப்படுத்துகின்றது. இப்பொழுது அந்த விவசாயத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைவார். அப்படித்தான் இந்த இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபித்தோழர்களை உருவாக்கினார், மகிழ்ச்சி அடைந்தார் என்று ஒரு உவமையை, உதாரணத்தை அல்லாஹ் இஞ்சிலிலே பதிவு செய்யப்பட்டதை திருமறை குர்ஆனிலே மீள்பதிவாக அல்லாஹ் செய்து காட்டுகின்றான். திருக்குர்ஆனில் மட்டுமல்ல, முந்தைய வேதங்களிலும் நபித்தோழர்களை குறித்த பாராட்டுகளை இறைவன் பதிவு செய்திருக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய மிகச்சிறந்த தியாகத்திற்கும் மிகச்சிறந்த ஈமானுக்கும் சொந்தக்காரர்களாக நபித்தோழர்கள் விளங்கி இருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பிரிதொரு இடத்தில் அல்லாஹ் நபித்தோழர்களை குறித்து இப்படி பாராட்டுகின்றான். 33வது அத்தியாயம் 23வது வசனத்திலே அல்லாஹ் இப்படி பாராட்டுகின்றான். மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி. மூமின்களிலே சிலர் இப்படி இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுகின்றார்கள், மிகச் சிறந்த முறையிலே அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றார்கள் என்று அல்லாஹ் பாராட்டுகின்றான். இந்த வசனம் இறக்கி அருளப்பட்ட பின்னணியை குறித்து கண்ணியத்திற்குரிய அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த வசனம் என்னுடைய சிறிய தந்தை விஷயத்திலே அருளப்பட்டது. என்னுடைய சிறிய தந்தை அனஸ் இப்னு நலர் அவர் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொள்ளவில்லை. இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு, ஆனா பத்ர் யுத்தத்திலே கலந்து கொள்ள முடியல. ஒரு சில நபித்தோழர்களுக்கு அந்த ஒப்பற்ற வாய்ப்பு இல்லாமல் போனது. அத்தகைய ஒரு நபித்தோழர் தான் அனஸ் இப்னு நலர். இவர் யார்? அனஸ் ரலியல்லாஹு அவருடைய சிறிய தந்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொல்கிறார், நான் பத்ர் யுத்தத்தை தவறவிட்டு விட்டேன், ஆனால் மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமானால் இந்த முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக படைக்களத்திலே நின்று அவர்களை கொன்றொழிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுமானால் நிச்சயம் அந்த வாய்ப்பை நான் மீண்டும் ஒரு முறை தவறவிட மாட்டேன் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அவர் சொன்னார், பதிவு செய்தார். ஒரு சில மாதங்களுக்குள் உஹது யுத்தத்திற்கான அறிவிப்பு வருகின்றது. அந்த உஹது யுத்தத்தில் அவர் கலந்து கொள்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக நின்று நபி அவர்களை காப்பாற்றுகின்ற ஒரு ஒப்பற்ற பணியிலே அவர் ஈடுபட்டு தன்னை மாய்த்துக் கொள்கிறார், ஷஹீதாகின்றார்.
பத்ர் யுத்தத்திலே அந்த வாய்ப்பை நான் நழுவ விட்டு விட்டேன், ஆனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக நான் களம் காண்பேன் என்று அவர் ஒரு வாக்குறுதி வழங்கினார். அதை நிறைவேற்றினார். அல்லாஹ் அவர்களை குறித்து பாராட்டி இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். இது போன்றுதான் நபித்தோழர்கள், எல்லா நபித்தோழர் இதே மனோபாவத்தோடு தான் இருந்தார்கள். மினல் முஃமினீன ரிஜாலுன் சதகு மா ஆஹதுல்லாஹ், அல்லாஹ்வோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றிய பெருமக்கள் இந்த நபித்தோழர்கள். ஆகவேதான் இந்த நபித்தோழர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்றான், பாராட்டுகின்ற பொழுது பாராட்டக்கூடிய வகையிலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், இவர்களை போன்று உங்களுடைய ஈமான் இருக்க வேண்டும். மதீனாவிலே நபித்தோழர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நின்று மிகப்பெரிய ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற அதே காலகட்டத்தில் நயவஞ்சகர்கள் இருந்தார்கள், வேஷதாரிகள் இருந்தார்கள். அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்றான், நயவஞ்சகர்களே, உள்ளத்திலே ஈமான் இல்லாமல் வெளியிலே முஸ்லிம்களை போன்று நடிப்பவர்களே, இந்த மூமின்களை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். ஆமினு கமா ஆமனன்னாஸ், இந்த மக்கள் போன்று, இந்த நபித்தோழர்களை போன்று வாய்மையாக நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அந்த நயவஞ்சர்களை பார்த்து சொல்லுகின்றான். அவர்களை பார்த்து மட்டுமல்ல, உலகம் மறைகின்ற வரையில், கியாமத்து வரை வரக்கூடிய எல்லா மக்களுக்குமான ஒரு உரையாடலாக அல்லாஹ் இதை பதிவு செய்கின்றான், ஒரு கட்டளையாக பதிவு செய்கின்றான். உங்களுடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இந்த நபித்தோழர்களை போன்று இருக்க வேண்டும், வாய்மையாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், தியாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஒரு சான்றை இங்கே வழங்குகின்றான், நமக்கான ஒரு கட்டளை இடுகின்றான். இங்கேதான் நமக்கும் நபித்தோழர்களுக்குமான ஒரு பிணைப்பு உருவாகிறது. ஆகவேதான் அறிஞர் பெருமக்கள் இந்த வசனத்தின் மூலமாக நிறைய செய்திகளை நமக்கு சொல்லுகின்றார்கள், நிறைய செய்திகளை சொல்லுகின்றார்கள். அவர்களை போன்று நாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் என்ன பொருள்? அவர்கள் எப்படி இஸ்லாத்தை புரிந்து கொண்டார்களோ அது போன்று நாமும் இஸ்லாத்தை புரிந்து கொள்வது. இஸ்லாத்தை நம்ம தாறுமாறா விளங்கிடக்கூடாது, நமக்கு புரிஞ்ச மாதிரி எல்லாம் நம்ம இஸ்லாத்தை விளங்கிடக்கூடாது. நமக்கான உரைகள் யார் அப்படின்னா நபித்தோழருடைய அந்த புரிதல் தான் நமக்கான உரைகள். அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு வசனம் அதை நபித்தோழர் எப்படி புரிந்து கொண்டார்கள், ஒரு மார்க்க சட்டம் அதை நபித்தோழர்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள், கடமைகள் விஷயத்திலே நபித்தோழர் எப்படி புரிந்து கொண்டார்கள், அது போன்று நாமும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹராமான விஷயங்களை எப்படி நபித்தோழர்கள் புரிந்து கொண்டார்களோ அதே போன்றுதான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி மார்க்கத்தை ஒரு சரியான கோணத்தில் எல்லோரும் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில கியாமத்தே வரக்கூடிய கடைசி மனிதன் வரை இஸ்லாத்தை மிகச் சரியான கோணத்திலே புரிந்து கொள்வதற்கான ஒரு அளவுகோலாக எல்லாம் வல்ல இறைவன் இங்கே நபித்தோழருடைய ஈமானை, அவருடைய புரிதலை முன்வைக்கின்றான் என்பதை அறிஞர் பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள்.
இஸ்லாம் என்பது 23 ஆண்டுகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த 23 வருஷத்தினுடைய அந்த சத்தும் சாருமாக எல்லோருக்கும் செல்ல வேண்டுமானால் பரம்பரை பரம்பரையாக நூற்றாண்டுகள் கடந்து அதை தொடர்ந்து அதே வடிவத்திலே கொண்டு செல்லப்பட வேண்டுமானால் அதற்கு நபித்தோழருடைய புரிதல் மட்டும்தான் நமக்கு காட்சியாக சாட்சியாக இருக்கின்றது. நான் ஒரு வசனத்தை படிக்கின்றேன், ஒரு நபிமொழியை படிக்கின்றேன், எனக்கு ஒரு புரிதல் ஏற்படுகின்றது, உடனடியாக நான் அதை செயல்படுத்தி விட முடியுமா என்றால் இல்லை. இந்த வசனத்தை, இந்த நபிமொழியை நபித்தோழர் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று பார்க்கின்ற ஒரு பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. ஆகவேதான் இன்றைக்கும் மக்கள் பல விஷயங்களிலே அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற கருத்தை கேட்கின்றார்கள். உடனே அறிஞர் பெருமக்கள் என்ன செய்கிறார்கள்? திருமறை குர்ஆனையும் ஹதீஸையும் பார்ப்பார்கள். உடனே என்ன செய்வார்கள்? திருமறை குர்ஆனையும் ஹதீஸையும் நபித்தோழர்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று பார்ப்பார்கள். இது ஒரு சங்கிலி தொடர். அவர்களுடைய புரிதலை போன்று நம்முடைய புரிதல் இருக்க வேண்டும், நம்முடைய புரிதல் அவர்களுடைய புரிதலாக இருக்க வேண்டும். இது நம்முடைய காலகட்டத்திற்கு மட்டுமல்ல, நபித்தோழர்களுக்கு அடுத்து வந்த மக்களுடைய காலகட்டத்திற்கு மட்டுமல்ல, இது ஒரு தொடர்ச்சியாக ஒரு சங்கிலி தொடராக தொடர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். நூற்றாண்டுகளை கடந்து கடந்து கியாமத்து வரை வரக்கூடிய எல்லா மக்களுக்குமான ஒரு புரிதலாக, அப்பதான் ஒரு இஸ்லாம்ங்கிறது ஒரே ஆர்டரா இருக்கும், எல்லோரும் இஸ்லாத்தை ஒன்றாக புரிந்து கொள்வார்கள். இன்றைக்கு இதே நேரத்தில் நாம் கிறிஸ்தவத்தை பார்க்கின்றோம், வேறு பல்வேறு சித்தாந்தங்களை பார்க்கின்றோம். ஒவ்வொரு நூற்றாண்டும் ஒவ்வொன்றாக அது காட்சி தருகின்றது. ஒவ்வொரு உலகத்துடைய ஒவ்வொரு இடங்களிலும் அது வெவ்வேறாக காட்சி தருகின்றது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவம் இங்கே இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவம் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவம் ஒன்றா என்றால் இல்லை. கலாச்சாரம் வேறு, திருவிழாக்கள் வேறு, நிகழ்ச்சிகள் வேறு, வழிபாடுகள் வேறு. அதே போன்றுதான் கம்யூனிசம், பல கம்யூனிசம் இருக்கிறது. சீனாவுடைய கம்யூனிசம் என்பது வேறு, இங்கிலாந்துடைய கம்யூனிசம் என்பது வேறு, அமெரிக்காவுடைய கம்யூனிசம் என்பது வேறு. ஒரே நூற்றாண்டில வாழக்கூடிய மக்கள் பல பகுதிகளில் பல்வேறாக அதை புரிந்து கொள்கிற பொழுது இஸ்லாம் ஒரே ஒரு இஸ்லாம் தான். அது அந்த காலத்தில் இருந்த இஸ்லாம் வேறு, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாம் என்பது வேறு அல்ல. நபித்தோழர் எந்த இஸ்லாத்தை புரிந்து கொண்டார்களோ அதே இஸ்லாத்தை தான் நாமும் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அதே இஸ்லாம் தான் அடுத்து வரக்கூடிய நூற்றாண்டுகள் கியாமத்து வரை எல்லோருக்குமான இஸ்லாம், எல்லோரும் புரிந்து கொண்ட இஸ்லாம் ஒன்றுதான். அதற்கு காரணமாக இருப்பது நபித்தோழர்களுடைய புரிதல். ஆக நபித்தோழர் எப்படி ஒன்றை புரிந்து கொள்கிறார்களோ, மார்க்கம் என்று நினைக்கிறார்களோ, அதைத்தான் நாமும் மார்க்கம் நினைக்க வேண்டும் என்கின்ற செய்தியை அறிஞர் பெருமக்கள் இந்த வசனத்திலிருந்து நமக்கு விளக்கமாக குறிப்பிடுகிறார்கள். நபித்தோழர்களுக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை வழங்கியிருக்கிற காரணத்தால் தான் நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு அற்புதமான ஒரு பரிசை, ஒரு வெகுமதியாக நபித்தோழர்களுக்கு நாம் வழங்கி இருக்கின்றோம். அதுதான் ஹதீசுகளை ஆய்வு செய்கிற பொழுது அறிவிப்பாளர் தொடர் இருக்கும். ஒவ்வொரு ஹதீஸுக்கும் அறிவிப்பாளர் தொடர் இருக்கும். ஒரு சஹாபி அறிவிச்சிருப்பாரு, சஹாபி மூலமாக கேட்ட தாபி இருப்பார், அவருடைய மாணவர்கள் இருப்பார்கள், அதற்கு அடுத்து அவருடைய மாணவர்கள் இருப்பார்கள். இப்படி 3-4 நபர்கள் ஒரு நபிமொழியை அறிவித்திருப்பார்கள். பிற்பாடு அது புகாரியிலோ முஸ்லீமிலோ பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த 4-5 நபர்களை பொறுத்த வரையில ஒரு தாபியை குறித்து, தப தாபியை குறித்து நாம் ஆய்வு செய்வோம். அவர் எப்படிப்பட்டவர், அவர் மிகச் சரியான முறையில கருத்தை சொல்பவரா, உண்மையாளரா, வாய்மையாளரா என்றெல்லாம் நாம் யோசிப்போம். ஆனால் நபித்தோழர்களை பொறுத்தவரையில் அங்கே ஆய்வுக்கு இடமே கிடையாது. அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் அதூல், அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் அதூல் என்கின்ற ஒரு பெரிய இலக்கணத்தை அறிஞர்கள் நமக்கு வழங்குகிறார்கள், இமாம்கள் நமக்கு வழங்குகின்றார்கள். நபித்தோழர்கள் ஒரு செய்தி அறிவிக்கிறார் என்றார், அந்த நபித்தோழர்களை குறித்து நாம் ஆய்வு செய்யவே கூடாது. அடுத்தடுத்த லேயர்ல நம்ம ஆய்வு செய்யலாம், அடுத்தடுத்த அவருடைய மாணவர்கள், அடுத்தடுத்த தலைமுறையை பற்றி நாம் ஆய்வு செய்யலாம். ஆனால் நபித்தோழர்களை குறித்து அவர் வாய்மையாளரா இல்லையா, மரணம் சக்தி கொண்டவரா இல்லையா என்றெல்லாம் யோசிப்பதற்கு எந்த அறிஞரும் தயாராக இல்லை. ஏனென்றால் நபித்தோழர்கள் என்றாலே வாய்மையாளர்கள், நபித்தோழர்கள் என்றாலே உண்மையாளர்கள். திருமறை குரானே பாராட்டி விட்ட பிறகு, உலாய்க ஹுமுஸ் சாதிக்கூன் என்று சொல்லிவிட்ட பிறகு அவருடைய சிதுக்கை குறித்து நாம் யோசிப்பதற்கு யார் என்ற அடிப்படையிலே தான் அறிஞர் பெருமக்கள் ஹதீஸ்களுடைய தரத்தை ஆய்வு செய்கிற பொழுது மற்ற நபர்களை அவர்கள் ஆய்வு செய்வார்கள். ஆனால் நபித்தோழர்களை ஒருபோதும் ஆய்வு செய்ய மாட்டார்கள். நபித்தோழர் என்று சொல்லப்பட்டு விட்டாலே அந்த ஹதீஸ் சரியானதுதான். அது மட்டும் இல்லாமல் நபித்தோழர் யாருன்னே தெரியல, ஒரு தாபி, நபித்தோழருடைய மாணவர், அவர் அறிவிக்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதா சொல்றாரு. இடையில ஒரு சஹாபி இருக்கிறார், ஆனா யாருன்னு தெரியல, அவர் பெயரையே சொல்லல, என்றாலும் அந்த ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளப்படும். காரணம் என்ன? விடுபட்டவர் நபித்தோழர். நபித்தோழர் யாராக இருந்தாலும் அவர் அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் அதூல். இத்தகைய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த உம்மத் நபித்தோழர்களுக்கு வழங்கி இருக்கின்றது. காரணம் என்ன? அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், இந்த நபித்தோழர்களை போன்று நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், குன்தும் ஹைர உம்மா, குன்தும் ஹைர உம்மத். இமாம் இப்னு கசீர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் இந்த உம்மத்தை பாராட்டுகின்றான். குன்தும் ஹைர உம்மத், நீங்கள் சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உலகிலே இதுவரை வந்த சமூகத்தில், உம்மத்தில் நீங்கள் மிகச்சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் நம்மை பாராட்டுகின்றான். அதிலே முதன்மையானவர்கள். இந்த பாராட்டை அல்லாஹ் யாரை நோக்கி சொன்னான்? சஹாபாக்களை நோக்கி சொல்கின்றான். ஆகவே இந்த பாராட்டிற்கு முதன்மை சொந்தக்காரர்களாக, சிறந்த சமூகம் என்று இறைவனால் பாராட்டப்படுகின்ற முதன்மை சொந்தக்காரர்களாக நபித்தோழர் இருக்கிறார்கள் என்பதை இமாம் இப்னு கசீர் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப நபித்தோழர் நம்ம நிறைய திருமறை குர்ஆன் பாராட்டுது, அப்படியே பாராட்டி நாம் கடந்து விடலாமா என்றால் இல்லை. நபித்தோருடைய ஈமானை போன்று நாம் நம்முடைய ஈமான் வர வேண்டும், அவர்களுடைய புரிதலை போன்று நம்முடைய புரிதல் வர வேண்டும் என்றால் அல்லாஹ் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றான், வலாக்கின் ஹப்பப இலைக்குமுல் ஈமான் வஸையனஹு ஃபீ குலூபிக்கும் வகர்ரஹ இலைக்குமுல் ஃபுசூக வல் இஸ்யான். நபித்தோழர்களை போன்று நம்முடைய ஈமான் இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றான், ஹப்பப இலைக்குமுல் ஈமான், ஈமான் அவருடைய உள்ளத்திலே அலங்கரிக்கப்பட்டது, ஈமான் அவருடைய உள்ளத்திலே பிரியமாக ஆக்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றான். நாமும் அவர்களை போன்று இந்த பாராட்டுதல்களை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக நம்மால முடியும். அவர்களை போன்ற பாராட்டுதை நாமும் பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற முடியும், அல்லாஹ் வழங்குகின்ற சுவனத்தை பெற முடியும். எப்பொழுது பெற முடியும் என்றால் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றான், அவருடைய உள்ளத்திலே ஈமான் அவர்களுக்கு விருப்பமாக இருந்தது. நம்முடைய உள்ளத்திலே இந்த கொள்கை விருப்பமானதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் இஸ்லாத்தை விரும்புகின்றோமா என்ற ஒரு பெரிய கேள்வி நமக்கு எழுகின்றது. நம்முடைய உள்ளத்திலே இஸ்லாம் உயர்வாக இருக்க வேண்டும், இஸ்லாம் தான் மேலானதாக இருக்க வேண்டும், இஸ்லாம் தான் முக்கியமானதாக பட வேண்டும். ஆனால் நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய சிந்தனையிலே ஏராளமான கொள்கைகள் இருக்கின்றன. நாம் முஸ்லிம்கள் தான், ஆனால் நாம் கம்யூனிசத்தை பெருமிதமாக நினைக்கின்றோம். நாம் முஸ்லிம்கள் தான், ஆனால் மேற்கத்திய கலாச்சாரத்தை நாம் சிறந்ததாக நினைக்கின்றோம். நாம் முஸ்லிம்கள் தான், ஆனால் நம்மிடத்திலே மனிதர்கள் உருவாக்கிய, மற்ற தலைவர்கள் உருவாக்கிய ஏராளமான கொள்கைகள், அதற்கு சாதகமா பேசுகின்ற போக்கு நம்மிடத்தில் இருக்கிறது என்றால் நம்முடைய உள்ளத்தில ஈமான் இருக்கிறது. ஆனால் அந்த ஈமான் விருப்பத்திற்குரியதாக இல்லை. ஈமான் மட்டும்தான் நம்முடைய விருப்பத்திற்குரியதாக இருக்க வேண்டும். அந்த ஈமானிய கொள்கை மட்டும்தான், இஸ்லாமிய கொள்கை மட்டும்தான் நம்முடைய சிந்தனையை அலங்கரிக்க வேண்டும். வேறு ஏதாவது அலங்கரிக்குமானால் அந்த நபித்தோழருடைய தகுதியை நாம் ஒருபோதும் பெற முடியாது. இன்றைக்கு இந்திய சூழலிலே, குறிப்பாக தமிழகத்தினுடைய சூழலிலே, இன்றைக்கு இளைஞர்கள் மிகப்பெரிய அளவிலே ஈமானிய வெறுப்போடு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த இஸ்லாத்தை பற்றிய வெறுப்பு நெஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கிறது. ஆகவேதான் வணக்க வழிபாடுகள் குறைந்து வருகின்றன. ஆகவேதான் பெரும்பாவங்கள் இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தில் அதிகரித்து வருகின்றது. ஆகவேதான் மிகப்பெரிய அனாச்சாரங்கள் முஸ்லிம் இடத்திலே பெருகி வருகின்றன. அதற்கு காரணம் என்ன? இஸ்லாமிய நேசம் என்பது நம்முடைய உள்ளத்திலே இல்லை. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் அவர்களை குறித்து சொல்லுகின்றான், வ கர்ரஹ இலைக்குமுல் ஃபுசூக வல் இஸ்யான். அவருடைய உள்ளத்திலே பாவத்தை குறித்த வெறுப்பு இருந்தது. இறைவனுக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லவே இல்லை, அது வெறுப்பாக இருந்தது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இன்றைக்கு பாவம் செய்யக்கூடிய, பாவத்தை வெறுக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டம் நம்மிடத்தில் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இல்லை. ஆகவேதான் பாங்கு சொல்லப்படுகிறது, ஃபஜ்ர் நேரத்தில் ஓயாமல் ஒலிக்கின்றது, பல பள்ளியிலிருந்து பாங்கு சத்தம் நமக்கு கேட்கின்றது. ஆனால் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுவதற்கு நாம் தயாராக இல்லை. ஃபஜ்ர் தொழாமல் இருப்பது நமக்கு வெறுப்பிற்குரியதாக இருக்கிறதா என்றால் இல்லை.
போதை நமக்கு வெறுப்பிற்குரியதாக இருக்கிறதா என்றால் இல்லை. ஆபாசம் பார்ப்பது நமக்கு வெறுப்பிற்குரியதாக இருக்கிறதா என்றால் இல்லை. பாவங்களை நாம் வெறுக்கவில்லை. அப்படி என்றால் நபித்தோழர்களுடைய அந்த தகுதியை நாம் எப்படி பெற முடியும்? நபித்தோழர்களுடைய அந்த வெகுமதியை நாம் எப்படி பெற முடியும்? பாவத்தை குறித்த வெறுப்பு நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். நான் மது குடிப்பதில்லை, ஆனால் மது குடிக்கக்கூடிய அந்த வெறுப்பு என்னுடைய உள்ளத்திலே இல்லை. ஆகவே என்னுடைய நண்பர்கள் மதுப்பிரியர்களாக இருக்கிறார்கள், என்னுடைய நண்பர்கள் போதை கடுமையாக இருக்கிறார்கள், நான் அதை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்கின்றேன். அவர்களோடு நான் சரியாக பழகுகின்றேன், அவர்களோடு நான் தோழமை கொள்கின்றேன். அதற்கு காரணம் என்ன? அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தீய செயலை நான் வெறுக்கவில்லை. ஒரு செயலை நம்ம வெறுக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இருக்க மாட்டோமே. ஆனால் நம்முடைய சுற்றி மிகப்பெரிய தீமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த தீமையை குறித்த வெறுப்பு நம்முடைய உள்ளத்தில் இல்லாத காரணத்தால் அதை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்கின்றோம். ஆனால் நபித்தோழர்கள் அப்படி இருக்கவில்லை. அவர்கள் தீமையை வெறுத்தார்கள். ஆகவே அந்த தீமையை எங்கு இருந்தாலும், அந்த தீமை எங்கிருந்தாலும் அந்த தீமையை விரட்டுவதற்கு அவர்கள் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினார்கள், மிகப்பெரிய முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டார்கள். ஆகவேதான் அவர்கள் மதீனாவிலே இருக்கவில்லை, உலகம் முழுவதும் அவர்கள் சென்றார்கள். உலகம் முழுவதும் அவர்கள் சென்றார்கள். இந்த தீமைக்கு எதிராக அவர்கள் போராடினார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான், குன்தும் ஹைர உம்மத், நீங்கள் சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் முதன்மை சமூகமாக முதன்மையாக நபித்தோழரை அல்லாஹ் பாராட்டுகின்றான். அதற்கான காரணத்தையும் அல்லாஹ் சொல்லுகின்றான், தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் ஏன் சிறந்த சமூகம் என்றால் நீங்கள் நன்மை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள். அந்த நன்மை ஏவுவதற்காக, தீமையை தடுப்பதற்காக, மக்களுடைய மனங்களை மாற்றுவதற்காக, மக்கள் கருத்தை இஸ்லாத்திற்கு சாதகமாக மாற்றுவதற்காக அவர்கள் மதீனாவிலே இருந்து வெளியேறினார்கள். உலகம் முழுவதும் சென்றார்கள், உலகம் முழுவதும் சென்றார்கள். இங்கே அறிஞர் பெருமக்கள் மிகச் சிறப்பாக ஒன்றை சொல்லுகின்றார்கள், உலகத்திலே இது போன்ற ஒரு தொண்டர்களை எந்த தலைவரும் பெறவில்லை, எந்த தலைவரும் பெறவில்லை. நிறைய கொள்கைகள் வந்திருக்கு, நிறைய சித்தாந்தங்கள் வந்திருக்கின்றன, நிறைய தலைவர்கள் பல தொண்டர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த கொள்கையை பரப்புவதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்தவர்கள், அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் யாராவது இருக்கிறார்களே என்றால் கிடையாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி இந்த நபித்தோழர்கள் உலகம் முழுவதும் சென்றார்கள். இந்த இஸ்லாத்தை பரப்புவதற்காக சென்றார்கள். மக்கள் கருத்தை இஸ்லாத்திற்கு சாதகமாக அவர்கள் ஆக்குவதற்காக மக்களுடைய மனங்களை வென்றெடுத்தார்கள். செல்கின்ற இடங்களிலெல்லாம் அவர்கள் இஸ்லாத்தை தான் பேசினார்கள். ஒரு மிகப்பெரிய இஸ்லாத்திற்கு சாதகமான மனோ ஓட்டத்தை, ஒரு டிமாண்டை அவர்கள் உருவாக்கினார்கள். இப்ப நபித்தோழர்களை பார்க்கறதுக்காக மக்கள் குழு கூட்டம் கூட்டமாக வருவார்கள். இவர்கள் தான் தீண்டாமை வெறுப்பவர்கள், இவர்கள் தான் சிலை வழிபாட்டை வெறுப்பவர்கள், இவர்கள் வியாபாரத்திலே மிகச் சிறந்த முறையில நடந்து கொள்வார்கள் என்றெல்லாம் மக்கள் அவர்களை பார்ப்பதற்காக வந்தார்கள். நபித்தோழர்கள் செல்வதற்கு முன்னாலே இஸ்லாத்தை குறித்து ஒரு சிறந்த பார்வை மக்களிடத்தில் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த எண்ணத்தை நபித்தோழர் உருவாக்கினார்கள். அதற்கு பிறகு இஸ்லாத்தை அவர்கள் எடுத்து சொன்னார்கள். உலகம் முழுவதும் அவர்கள் செய்த பயணத்தின் விளைவாகத்தான் நாம் இன்றைக்கு முஸ்லிம்களாக இருக்கின்றோம்.
நம்மை சுற்றி இஸ்லாமிய வெறுப்பு அதிகமாக இருக்கிறது, தீமைகள் புயலாக வீசிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் எதுவும் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றோம். பல சமயங்களில் அந்த தீமைக்கு நாமே இரையாகிவிட்டோம். அப்படி இரையாகி அதனுடைய விளைவாக நம்மை சுற்றி எவ்வளவு பெரிய தீமைகள் நடந்தாலும் அதை கண்டு எந்தவித பதபதைப்போ படபடப்போ இல்லாத ஒரு எண்ணத்தை நாம் இன்றைக்கு அடைந்திருக்கின்றோம். அந்த மன ஓட்டத்தை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். இதே ஒரு நபித்தோழர் அவ்வாறா இருந்திருப்பாரா என்றால் நிச்சயம் இல்லை. தன்னை சுற்றி ஏதாவது தீமை நடந்தது என்றால் உடனடியாக அதை களையக்கூடிய, மிகச்சிறந்த அந்த சூழலையே மாற்றக்கூடிய, மக்களையே மாற்றக்கூடிய, அவருடைய மனங்களை வென்றெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான போராட்டத்தை, முயற்சிகளை எல்லாம் அவர்கள் மேற்கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் நபித்தோழர்களை சிலாகிக்கின்றோம், பாராட்டுகின்றோம். ஆனால் அந்த பாராட்டு ஏன் அவர்களுக்கு கிடைத்தது என்ற அந்த செயல்பாடுகளை நாம் தவறவிட்டு விட்டோம். இதுதான் மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இன்றைக்கு சிலை வழிபாடு மிகப்பெரிய அளவிலே தன்னுடைய பொற்காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. மூட நம்பிக்கையில் இன்றைக்கு கோலோச்சி கொண்டிருக்கின்றன. வட மாநிலங்களே மிகப்பெரிய அளவிலே முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு வெளிப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதனுடைய உச்சகட்டமாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொன்னால் கூட இன்றைக்கு அது கூட ஒரு வெறுப்பாக பார்க்கப்படுகிறது. அரசு ரீதியாக மிகப்பெரிய அளவிலே முஸ்லிம்கள் நசுக்கப்படுகின்றார்கள். அதற்கு காரணம் என்ன? இஸ்லாத்திற்கு சாதகமாக மக்களுடைய மனங்களை நாம் வெல்லக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் தவறவிட்டு விட்டோம். இவ்வளவு நாட்களா அந்த மக்கள் நம்மோடு தான் பழகி கொண்டிருந்தார்கள். நாம் அவரிடத்துல பேசவில்லை, அவருடைய மனங்களை நாம் வென்றெடுக்கவில்லை. இஸ்லாத்தை குறித்து, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து, மறுமையை குறித்து, இறைவனை குறித்து, சிலை வழிபாட்டை குறித்தெல்லாம் நாம் அவரிடத்துல பேசவில்லை. அப்படி பேசாத காரணத்தால் நம்முடைய மௌனம் இன்றைக்கு ஆபத்தாக மாறி இருக்கிறது. நபித்தோழர்கள் ஒருவேளை இவ்வாறு மௌனமாக இருந்திருந்தால், அவர்கள் பயணம் செய்யாமல் இருந்திருந்தால், இன்றைக்கு இஸ்லாம் என்பது ஒரு குறுகிய நிலப்பரப்பிலே ஒரு சின்ன பரப்பளவிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக மாறி இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சில நூற்றாண்டுக்குள் அது அழிந்து போய் இருக்கக்கூடிய மார்க்கமாக மாறி இருக்கும். இன்றைக்கு நம்மோடு கோடிக்கணக்கில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் நாம் மௌனமாக இருக்கின்றோம். நாம் பயணம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நபித்தோழர்களை போன்று பயணம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்மோடு பழகிற அந்த மக்களுடைய உள்ளத்தை நாம் மாற்ற வேண்டும். இஸ்லாத்திற்கு சாதகமாக அவருடைய உள்ளத்தை நாம் மாற்றுவதற்கு உரையாட வேண்டும். அதற்கான பணிகளை செய்ய வேண்டும். அதற்கு நாம் தனிப்பட்ட முறையிலும் சேர்ந்தும் பல்வேறு வகையிலே நாம் பல்வேறு வகையான முன்னெடுப்புகளை செய்கின்ற பொழுதுதான் அந்த நபித்தோழர்களுடைய அந்த பாராட்டுதல்களுக்கு நாம் உரித்தாக முடியும். எல்லாம் அல்லாஹ் நபித்தோழர்கள் வழங்கிய அதே பரிசுகளை நாம் அனைவருக்கும் வழங்க வேண்டும். நபித்தோழர்கள் செய்த அனைத்து தியாகங்களையும் நாமும் செய்ய வேண்டும். அதற்கான மனோபாவத்தை நாம் அவருடைய வரலாற்றிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய ஒரு நல்ல மக்களாக, உம்மத்தாக நாம் அனைவரும் ஆக்க வேண்டும் என்று துஆ செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத் வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீமுன் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.